யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திர ஏகாதசி. இப்போ வர ஏகாதசி இந்திர ஏகாதசி. இந்த இந்திர ஏகாதசியோட ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், திருமண தடை. நாடா நீ ஒரு ஒரு பதிலையும் தான் சொல்கிற, நாங்களும் நம்பிக்கையோடு செய்கிறோம், ஆனால் வந்து எதுவும் நடந்த பாடே காணோம் அப்படின்னா இதுக்கான ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் அப்படின்னுவோம். பித்ரு தோஷம்னா முன்னோர்களின் சாபம், இது அதுதான் வந்து பித்ரு தோஷம்னுவாங்க. அதாவது இறந்தவங்களுக்கு வந்து காரியங்கள் செய்யப்படாமல் இருக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரியங்கள் செய்யப்படாமல் இருப்பதினால் அவர்கள் யமலோகத்தில் நரகத்தின் பிடியில் மாட்டிக்கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருப்பார்கள்லாம். இது வந்து புராணத்தில் சொல்கிறாங்க. இறந்தவங்க வந்து இங்கேருந்து மேலே போனோடனே அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நம்ம செய்யாததுனால அவங்க வந்து அந்த யமலோகத்தில் இருக்க நரகத்தில் வந்து ரொம்ப அவதப்படுவாங்களாம், சித்திரவதையாக இருக்குமா. அந்த சித்திரவதையிலேருந்து அவங்க நீங்கிறதுக்காக அவங்களோட அருளாசி, ஏன்னா அவங்களோட அருளாசி எனக்கு மட்டும், இப்போ நான் விரதம் இருக்கேன்னா எனக்கு மட்டும் கிடைக்காது, எனக்கு அடுத்து வர எல்லா சங்கதிக்கும் அந்த ஆசைகள் வந்து போகணும். ஆசைகள்னால் ஆசீர்வாதம், அவங்களோட ஆசீர்வாதம். முன்னோர்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மளால் வந்து வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியாது. அதனால அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறவும் நம்மளுக்கான அந்த நெகட்டிவ், அதாவது கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அங்கே அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது. பல பணக்காரங்க வீட்டில் வந்து நம்ம ஏழை வீட்டில் நம்ம யோசிக்கணும். எல்லா இதுவும் பாரபட்சமே இல்லாமல் முன்னோர்களின் அந்த பித்ருதோஷம் இருக்கிற எல்லா வீட்லேயும் முதல்ல நடக்கிற பிரச்சனை புத்திர தோஷம். புத்திர தோஷம்னா வந்து குழந்தை பாக்கியமே இருக்காது. ஏதாவது ஒரு தலைமுறையில் வந்து அந்த குழந்தை பாக்கியம் வந்து அடி வாங்கியிருக்கும். ரெண்டாவது திருமண தடை. அப்படி குழந்தை பாக்கியம் இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை. அந்த வீட்டில் ஏதாவது ஒரு ஆணோ ஒரு பெண்ணுக்கோ திருமணம் வந்து கைகூடி வராமலேயே வந்து தட்டு கழிச்சிக்கிட்டே போகும். இதுக்கான காரணம் என்னன்னா அந்த பித்ருவோட சாபம். இந்த பித்ருவோட சாபத்தினால என்ன ஆகுதுன்னா நம்ம குடும்பத்தில் வந்து என்னதான் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கிறதுனால அந்த குடும்பமே வந்து சீர்குலையுது. அந்த குடும்பமே சீர்குலையுது. ஏன்னா அவங்களோட நிம்மதி அமைதி எல்லாமே போயிடுது இல்லை. அவங்க ஒரு அவங்க வீட்டில் இருக்க ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு திருமணம் நடக்கலை, இவ்வளோ தூரம் இது பண்ணி அப்படின்றப்போ அவங்க என்ன ஆகுறாங்க, அதில் அவங்க நெ வந்து ரொம்ப நெகட்டிவ் ஆகி அவங்க விட்டுடுறாங்க. அதே போல் புத்திர பாக்கியம் கிடைக்காததுனால என்ன ஆகுறாங்க, அந்த தம்பதிகள் வந்து அந்த வாழ்க்கையே வந்து ஒரு லெவலுக்கு இதுவாயிடுறாங்க, விரக்தி ஆயிடுறாங்க. இதுக்கான காரணம் புத்திர தோஷம், புத்திர சாபம். அந்த புத்திர சாபம்னா வந்து இப்போ நான் எங்கள் அப்பா கரெக்டாக செய்கிறேனே, இப்போ நீ உங்கள் அப்பா கரெக்டாக செஞ்சிடும், உங்கள் அப்பா அவங்க அப்பாவுக்கு உங்கள் தாத்தா கூட கரெக்டாக போயிருக்கலாம். ஆனால் எந்த தலைமுறைக்கு முன்னாடி அது நடந்ததுன்னு தெரியாது. ஏழு தலைமுறையில் ஒரு தலைமுறை வந்து இந்த புத்திர சாபம் வந்து கண்டிப்பாக தாக்குன்றாங்க. அப்போ அதில் நம்ம எந்த தலைமுறைன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மர்மெல்லாம் கண்டுபிடிச்சா நம்ம கண்டிப்பாக கடவுளாகிடுவோம். அப்புறம் கடவுளுக்கு வேலை இல்லாமல் போயிடும்.
அதனால் இந்த புத்திர சாபம் நீங்கிறதுக்கான ஒரு பதிவு. இந்த இந்திர ஏகாதசிக்கு நம்ம வந்து நல்ல அனு விரதத்தை அனுசரித்து வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு அனுசரித்து காலையில் வந்து ஒரு நாலரைலேருந்து ஆறு மணிக்கு எழுந்து வீட்லேயே வந்து பெருமாள் படத்துக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு துளசியோ ஒரு பூவோ வாங்கி போட்டு விளக்கேற்றிட்டு அவரோட ஸ்லோகங்கள் இல்லை அவரோட விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஏதோ ஒன்று அவரோட ஒரு மந்திரத்தை வந்து கோவிந்தா கோவிந்தான்னு கூட எதுவுமே எனக்கு தெரியாது பண்ணால் கோவிந்தா கோவிந்தான்னு கூட சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி நம்ம அதை பண்ணிட்டு பா பாராயணம் பண்ணிட்டு நம்ம கோயில் போயிட்டு பெருமாளை தரிசிக்கணும். அன்றைக்கி பெருமாளை தரிசிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெருமாள் வந்து காக்கும் கடவுள். ஸோ காக்கும் கடவுள் பெருமாளை நம்ம இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு அந்த பித்ரு சாபத்துலேருந்து நம்மளை நிவர்த்தி பண்ணுவார். அந்த பித்ரு சாபத்துல நிவர்த்தி, அதாவது வெளியில் வர முடியலனாலும் அவங்க கோவத்தை வந்து தணிக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. ஸோ இந்த இந்திர ஏகாதசிக்கு வந்து நம்ம வழிபட்டுட்டு பெருமாளை தரிசிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம்ன்றது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பால் பழம் சாப்பிடலாம். நீங்கள் ரெண்டு வேளை கோயில் போய் பெருமாளை பார்க்கணும். காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை. காலைல ஒரு முறை நீங்கள் போய் பெருமாளை தரிசிச்சுட்டு ஒரு துளசி வாங்கி பெருமாளுக்கு சாத்தி நீங்கள் தரிசிச்சிங்கன்னா, அதுக்கப்புறம் வெளியில் வந்தோடனே உங்கள் வீட்டுக்கு வந்து பெருமாள் படம் வச்சுருப்பீங்க, நிறைய பேர் வச்சுருக்கீங்க பெருமாள் படம். அந்த பெருமாள் படத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அஷ்டோத்திரம் ஏதோ ஒரு மந்திரத்தை அவரோட மந்திரத்தை சொல்லி அந்த அஷ்டோத்திர மந்திரத்தை சொல்லி அவருக்கு அர்ச்சனை பண்ணி அவருக்கு நீங்கள் நேவேத்தியம் பண்ணுற அந்த பிரசாதத்தை ஒரு நாலு அஞ்சு ஏழைமார்களுக்கு உங்களால் எவ்வளோ உங்கள் சக்திக்கு முடியுமோ, நீங்கள் நூறு பேருக்கு பண்ணிங்கன்னா நூறு பேர் பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு நாலஞ்சு பேருக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த நாலஞ்சு பேருக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த அன்னதானத்தை வணங்குங்க. இந்த அன்னதானத்தை அவங்களுக்கு வழங்கும்போது அவங்க சாப்பிட்டு அந்த ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து நம்ம முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வதித்ததாக அர்த்தம். நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசை கொடுத்ததாக அர்த்தம். ஸோ அதனால இது காலையில் நீங்கள் செய்ய வேண்டியது. மாலை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாலை வந்து நீங்கள் போய் பெருமாளை பார்த்து சேவிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற பெருமாள் கிட்ட ஒரு பால் பழம் வச்சு நேவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பால் பழமை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த இந்திர ஏகாதசி செய்யணும். இதில் புராணத்திலேயே இருக்குது. புராணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகஸ்மதி என்ற நகரை சார்ந்த இந்திரேசன் என்ற மன்னன் அவர் வந்து நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தாராம். அந்த அவரை வந்து ஆட்சி செஞ்ச வந்தவரை வந்து நாரதர் மாமுனி வந்து போய் தரிசிச்சிருக்கார். இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை பற்றி சொல்கிறேன். அவர் அந்த நாரதர் மாமுனியை வந்து அவரை போய் பார்க்கும்போது அந்த நாரதர் மாமுனி வந்ததான நோக்கம் என்ன அப்படின்றது வந்து அவர் ஒரு நாரத மாமுனியை முதல்ல உபசரித்து உட்கார வச்சு அவருக்கு தேவையானதெல்லாம் அந்த குருமார்களுக்கு செய்யக்கூடியவை எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நாரத மாமுனியை வந்து தாங்கள் வந்த நோக்கம் என்ன என்று அவரை கேட்டு இந்த விஷயத்தை அவர் தெரிஞ்சுட்டு இருக்கார். அப்போ நாரதர் மாமுனி வந்து என்ன சொன்னார்னா, நான் யமலோகத்திலேருந்து வரேன், உங்கள் அப்பாவை நான் பார்த்தேன், அங்கே வந்து நரக வேதனை உங்கள் அப்பா அனுபவிச்சுட்டு இருக்காரு. உங்கள் அப்பா வந்து நீங்கள் பூலோகத்தை போயிட்டு என் பையன்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்திர ஏகாதசி விரதம் வந்து இருக்க சொல்லுங்க, அப்போ தான் என்னை இங்கேருந்து விடுவித்து என்னை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புவாங்க அப்படின்னு வந்து அவர் சொன்னதாக புராணத்தில் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த விரதத்தை வந்து இவர் கடைப்பிடிச்சிக்கிட்டு இவர் வராரு. அந்த விரதத்தை கடைபிடிச்சி வந்து இப்போ நான் சொன்ன அதே மாதிரி அன்னதானம் கொடுத்துருக்கார். சாயங்காலம் வந்து பால் பழம் சாப்பிட்டு தான் விரதத்தை முடிக்கிறார். முடித்த உடனே வந்து அவங்க அப்பாவுக்கு அந்த நரகத்தில் இருந்து விடுபட்டு சொர்க்கம் செல்றார். அப்போ அந்த சொர்க்கம் செல்லும் போது அவரோட ஆசி, ஆசினா ஆசீர்வாதம், அவரோட ஆசீர்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைக்குது, மன்னருக்கு கிடைக்குது. அப்போ மன்னரோட அந்த குடும்பமும் அவங்களுக்கு அடுத்து வர ஒரு ஏழு எட்டு தலைமுறைக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் கண்டினியூட்டி ஆகுது. அதனால இந்த இந்திர ஏகாதசி விரதம் இருங்க. நம்ம வந்து சில பேருக்கு நம்ம இன்னைக்கு வந்து தர்ப்பணம் சில பேர் கொடுக்குறீங்க, தர்ப்பணம் கொடுக்காமையும் சில பேர் இருக்கீங்க. கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ அவங்க வந்து இந்த இந்திர தர்ப்பணம் கொடுத்தா ரொம்ப நல்லது. பல தலைமுறையில காப்பாற்றக்கூடியது தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மாதம் மாதம் கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷம். நம்ம அதை யாரும் வந்து கடைப்பிடிக்கிறது இல்லை, நிறைய பேர் கடைப்பிடிக்கிறதே கிடையாது. ஸோ அதனால நீங்கள் இந்த இந்திர ஏகாதசிக்கு விரதம் இருந்து இதுக்கு முன்னாடி நம்ம மூதாதையர்கள் விட்டு போன அந்த ஆன்மாக்கள் சிலதெல்லாம் அங்கே இருக்கும் நரகத்தில். அந்த நரகத்துலேருந்து அவங்க விடுபடுறதுக்காக நம்மெல்லாம் இங்கே விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டு கொண்டு, மகாவிஷ்ணுவோட எந்த சுரூபத்தை வேணாலும் நம்ம வழிபட்டு கொண்டு வந்து ஒரு நாலஞ்சு ஏழைமார்களுக்கு அன்னதானம் பண்ணி நம்மளும் வந்து ஈவன் மாலை வேளையில் திருப்பி பெருமாளை தரிசித்து விரதத்தை முடித்தோன்னா நம்மளுக்கு சகல சௌபாகியமும் கட்டும். நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க தடை, திருமண தடை, பு புத்திர தோஷம், அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், புத்திர தோஷம் நீங்கி, அதே போல் வந்து சொத்து பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே நீங்கிடும். நம்மளை சுற்றி இருக்க எல்லா நெகட்டிவ்ஸும் தவிடு பொடியாக்கி நம்மளை இன் பாசிட்டிவாக இருந்து நம்ம அடுத்த வாழ்க்கையில் அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து வழிவகுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏகாதசி வந்து இந்த இந்திர ஏகாதசி. தயவுசெய்து நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.